Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை இப்போதே நீ கேட்டாகணும் தங்கமே. இது என்னுடைய அன்பான உத்தரவு. இதை கேட்டால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்த காலை வேளையில் நான் சொல்வதை கேட்டால் இன்று முதல் நீ எடுக்கும் முடிவு சரியானதாக இருக்கும். நிச்சயம் உன்னுடைய எண்ணத்திற்கு, உன்னுடைய நம்பிக்கைக்கு, உன்னுடைய பொறுமைக்கு உன்னால் முழு அளவு வெற்றி அடைய முடியும். செல்வமே, காலத்தை மட்டும் வீணாக்கி விடாதே. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என இல்லாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற கொள்கையில் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நொடியையும் நீ செலவிட்டு வாழணும். அதனால் தான் காலத்தை வீணாக்குவது தன்னைத்தானே கொள்ளையடிப்பதற்கு சமம் தங்கமே. இன்று செய்ய முடிகிறதா? என்ன என்ன எதுவரை செய்ய முடியும்? என்னென்னலாம் செய்ய முடியும்? அதை செய்துவிடு. நாளை வரை ஒருபோதும் தள்ளி போடாதே. உனக்கானதைத்தான் பேச வந்துள்ளேன் தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ, உனக்கானதுதான். உன் முன்னேற்றத்தை பற்றி அக்கறை கொள்ள யாருக்கும் விருப்பமோ நேரமோ அவசியமில்லை என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் நீ பணத்தை தேடிக்கொண்டே இருக்கிறாய். எப்படி சை கண்டுபிடித்தீர்கள் என்று மட்டும் கேட்காதே. வாழ்க்கையில் பணத்தை தேடிக்கொண்டே இருக்காதே. கிடைத்ததை அனுபவிக்கவும் நேரம் ஒதுக்கிக்கோ. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏற்க வேண்டியதை ஏற்க ஏற்றுக்கோ, ஏற்க வேண்டாததை விட்டுவிட்டு சென்று கொண்டே இரு தங்கமே. அதுதான் இந்த நேரத்தில் அவசியம். யோசிச்சுப்பார், சோகம் மட்டுமே வாழ்க்கையா? இல்லையே. சந்தோஷமாகவே எப்போதும் எந்த நாளும் வாழ்ந்துவிட முடியுமா? இல்லையே. உன் சிமிட்டும் இமைகள் கூட ஒரு நொடி இருட்டினால் தானே உன்னால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடிகிறது. அப்புறம் என்ன தங்கமே? நீ எதை செய்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்துதான் செய்ய வேண்டும். அப்புறம் என்ன, காரியம் கைகூடி வரும் தங்கமே. உன்னால் செய்ய முடிய காரியத்தை மட்டும்தான் நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு காரியத்தையும் நான் உன்னிடம் ஒப்படைப்பதில்லை. நான் செய்வதில் தவறு வருமோ என்று முயற்சிக்காமல் இருப்பதுதான் மிகப்பெரிய பழை, மிகப்பெரிய பிழையே அதுதான். தவறு வரும் என்று ஏன் நினைக்கிறாய்? அந்த கேள்வியே உன்னிடத்தில் எடுக்கக்கூடாது. ஆம் தங்கமே, நீ முயற்சி எடு, தேடிக்கொண்டே இரு.
அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகல வேண்டுமென்றால் உன்னை மாற்றிக்கொண்டே இரு தங்கமே. மாற்றம்தான் சிறந்ததை தரும். ஒன்று தெரியுமா? நீ வாழ்க்கை வாழ்கிறாய். நீ வாழும் வாழ்க்கை என்னும் கடலில், உடல் என்னும் கப்பலில் பல கஷ்டங்களை கடந்து பயணம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு என்ன வேண்டும்? ஒட்டுமொத்த நம்பிக்கையும் வேண்டும் தங்கமே. நம்பிக்கை இல்லாவிடில் எதுவும் செய்ய முடியாது. தெரிஞ்சுக்கோ, அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கோ. சோம்பேறித்தனம் வேணாம், லட்சியத்தை வச்சுக்கோ. கோபம் வேண்டாம், பயம் வேண்டாம், அகங்காரம் வேண்டாம், பொறாமை வேண்டாம், முக்கியமாக சந்தேகமே பட வேண்டாம். யார் எப்படிப்பட்டால் என்ன, எப்படி இருந்தால் என்ன, உனக்கு என்ன தேவை அதை மட்டும் செய்துவிடு. வாய்ப்புகள் வந்து கொண்டே தான் இருக்கும். விதை விதைக்க அழுப்பப்பட்டவன் வெள்ளாமை மட்டும் எதிர்பார்ப்பது தவறுதானே தங்கமே, தவறுதானே? நீ பயத்துடனும் பொறாமையுடனும் கவலைகளிலிருந்து விடுபட முடியாமல் வாழ்வதற்கு உன் மனம்தான் முக்கிய காரணம். அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. அதனால் மன அமைதி தேவை என்றுதான் நான் சொல்ல வருகிறேன். அமைதியாக இரு. இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. தனியாக இருக்க பழகிக்கோ. எல்லோரும் கடைசி வரை வருவார்களா? இல்லையே. யாரும் கவலைப்பட மாட்டார்கள். உன் சோகத்தை நீ மறைச்சிக்கோ, அவ்வளவுதான். உன்னுடைய நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடு. ஏன்னா நேரம் திரும்ப வருமா? இல்லையே. நீ தனிப்பட்டவனாக இரு, தனி மனிதனாக இரு. உன்னில் சிறந்ததை யாரும் விரும்ப மாட்டார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோ. உனக்கானது என்பதை இந்த சாயி முடிவு செய்துவிட்டால் எப்படியாவது உன்னை வந்தடைய நான் வழி செய்வேன். உனது நியாயமான விருப்பம் கைகூடும் தங்கமே. உன்னுடைய நியாயமான விருப்பம் கைகூடும். எல்லா நம்பிக்கையும் நீ இழந்த போதும் உனக்கு மேல் என்னுடைய சக்தி இருக்கிறது என்பதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லது நடக்கச் செய்வேன் தங்கமே. கவலையே படாது. உறுதியான மனதோடு வாழ்ந்துவிடு. அதுதான் இந்த நேரத்தில் தேவை. திட்டமிட்டு செய். தோல்விகளைக் கண்டு ஏமாற்றமோ மன தளர்ச்சியோ அடையக்கூடாது. வாழ்க்கை என்பது போராட்டம்தான். எதையும் உன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்வேன். கட்டுப்பாட்டுடன் இருக்கும் வாழ்க்கை அழகிய வாழ்க்கை. உன்னை வீழ்த்துவதற்கு யார் எந்த திசை நோக்கி வந்தாலும் உன்னை காப்பதற்கு இந்த சாயி இருக்கிறேன் தங்கமே. எதிரிகளை, உன் எதிரிகளை நான் பார்த்து கொள்கிறேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே.
உனக்கான நேரம் வரை பொறுமையாக இரு. ஒன்று தெரியுமா? தேங்கி கிடக்கும் குட்டைதான் கல்லெறிந்தால் கலங்கும். ஓடும் நதி கலங்குகிறதா? இல்லையே. அதுபோல் இயங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. உனக்கு வேண்டியதை நான் தக்க தருணத்தில் தருவேன். அவ்வளவுதான் தங்கமே. நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ நினைத்த காரியம் நடக்கும். தானாய் கிடைத்த பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகம் இது. அதில்தான் நீ வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை என்பது ஒரு அருமையான ஓவியம். ஏனோ அது எல்லோருக்கும் அது சரியாக வரைய வருவதில்லை. ஆனால் உனக்கு நல்லாக வரைய தெரியும், வரைந்துக்கோ. விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் விஷயங்களில் அதிக தோல்வியை சந்திக்கிறாய். அதனால் உன் சாய் என்ன சொல்கிறேன் என்றால், விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் விஷயங்களில்தான் அதிக தோல்விகளை சந்திக்கிறாய். அதை பார்த்து கவனமாக இரு என்று தான் சொல்கிறேன். கவலையே படாது. உன் இயல்பு நிலை பாதிக்காது. நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன் கடமைகளை மட்டும் செய்து கொண்டே போ. எப்போதும் மகிழ்ச்சிக்கே நீ முக்கியத்துவம் கொடுத்தால் வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. கவலையை மறந்துவிடு. நிம்மதியாக இருக்க கவலையை மறந்துவிடு தங்கமே. நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்க, மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்க, தனியே நீ அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன் தங்கமே. கவலையே படக்கூடாது. நீ உன்னை நம்பிக்கோ, அவ்வளவுதான். மற்றவர்கள் நம்பவில்லை என்றால் பரவாயில்லை, அதையெல்லாம் ஒரு பொருட்படுத்தாதே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.